அடக்க நினைச்சா அடங்க மறு, முளைச்சு நின்னு முளைச்சி எழு, அடிக்க வந்தா திருப்பி அடி, திரும்பி எழு திமிரி எழு. அடக்க நினைச்சா அடங்க மறு, முளைச்சு நின்னு முளைச்சி எழு, அடிக்க வந்தா திருப்பி அடி, திரும்பி எழு திமிரி எழு. அடக்க நினைச்சா, ஏய் அடக்க நினைச்சா அடங்க மறு, முறைச்சு நின்னு முளைச்சி எழு, அடிக்க வந்தா திருப்பி அடி, திரும்பி எழு திமிரி எழு. அடக்க நினைச்சா அடங்க மறு, முறைச்சு நின்னு முளைச்சி எழு. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. சிறுத்தை போல, ஏய் சிறுத்தை போல பதுங்கி நின்னு பெட்டரி நரம்ப உலுக்கி எடு, சிறுத்தை போல பதுங்கி நின்னு பெட்டரி நரம்ப உலுப்பி எடு. அடிக்க நினைச்சா அடங்க மறு, திருப்பி அடி, திரும்பி எழு திமிரி எழு. திரும்பி அடக்க நினைச்சா அடங்க மறு, திருப்பி அடி, திமிரி எழு.